பிரபல youtuber Smart Saravanan அவர்கள் கத்தரிக்காய் தோட்டத்தில் புகுந்து கத்தரிக்காய் திருடி மாட்டிக்கொண்டார்.
பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவன்தான்.
வாருங்கள், எப்படி திருடுகிறார் என்று பார்க்கலாம்.
என்னென்ன அயோக்கிய வேலைலாம் பாக்குது தெரியுமா? ஆள பார்த்தா டம்மி பீஸா இருக்க.
என்ன பொழப்பு?
இவனா சின்ன பையன் மூஞ்சிய பாரு.
மனுஷன் என்னைக்கு இருப்பான், நாளைக்கு இருப்பான், நாளை கழிச்சு நாளை கழிச்சு ஊருக்கு போடாம இருக்கேன்.
டேய், பண்ற சிலுமத்தை எல்லாம் பண்ணிட்டு சில்வர் மலர் புக்குல வர குழந்தை மாதிரியே எப்படிடா சிரிக்கிற? பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவரு எங்க அண்ணன்.
ஏய், ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க? நம்ம வாழ்க்கை எதனும்
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கத்திரிக்காய் தோட்டத்தில் உள்ள பூந்து கத்திரிக்காயெல்லாம் திருடியாச்சு. அஞ்சு கத்திரிக்காய் திருடி இருக்கேன் பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு கத்திரிக்காய் திருடி இருக்கேன். இதை எப்படி சமைச்சு சாப்பிடலாம்னு அடுத்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, தோட்டத்தாள் வந்துட்டாங்க, அதனால தான் நம்ம திருட்டை நிறுத்திட்டு ஓடி வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, சாரி, இந்த திருட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் பேர் ஸ்மார்ட் சரவணன். அப்புறமா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே.